திருச்சிற்றம்பலம். பதியை அடைதற்குரிய உரிமை தனக்கே உண்டு என்பது உணர்ந்த உயிர்க்கு பதியை அடைதலாகிய அப்பேறு தனக்கு வேண்டும் என்பதும், அப்பேறு அடைவதற்குச் சிறந்த சாதனம் இது என்பதும், அச்சாதனம் எவ்வாறு வரும் என்பதும் அறிந்தாலன்றி அப்பதியை அடைதற்குரிய சாதனம் செய்தற்கு மன எழுச்சி கூடாது. ஆதலால் உயிர்க்கு மன எழுச்சி உண்டாகும் பொருட்டு பதியை அடைய வேண்டியது கடமை என்றும், அதற்குச் சிறந்த சாதனம் ஞானம் என்றும், அது ஞான சத்குருவால் வரும் என்றும் மூவகையாக பிரித்து செய்ய வேண்டியதை எட்டாம் சூத்திரத்தால் கூறுகின்றார். இறைவன் குருவாகி வந்து உணர்த்துவன் என சூத்திரப் பொருளை தொகுத்து கூறுகின்றது இத்திருவிருத்தம். மன்னவன் தன் மகன் வேடரிடத்தே தங்கி வளர்ந்து அவனை அறியாது மயங்கி நிற்ப பின்னவனும் என் மகன் நீ என்ற அவரில் பிரித்து பெருமையொடுந் தானாக்கி பேணுமா போல் அந்நிய ஐம்புல வேடர் சுழலில் பட்டு துணைவனையும் அறியாது துயருறும் தொல் உயிரை மன்னும் அருட்குருவாகி வந்து அவரின் நீக்கி மலமகற்றி தானாக்கி மலரடிக்கீழ் வைப்பன். அரசகுமாரனாகிய ஒருவன் பிள்ளைமை பருவத்து மடமையால் வேடரிடத்துப் பொருந்தி அவ்வேடன் வசமாய் நின்று தன் ஜாதிக்குரிய பெருந்தகைமையினை இழந்து இழிதொழில் செய்து வளர்ந்து தந்தையாகிய அரசனையும் தன்னையும் அறியாது மயக்கத்தைப் பொருந்தி நிற்குங்கால், பின்பு தந்தையாகிய அவ்வரசன் வந்து மகனை பார்த்து, நீ வேடகுமாரன் அல்லன், என் மகன் என்று அறிவுறுத்தி அவ்வேடரினின்றும் அவனை நீக்கி அரசகுமாரனுக்குரிய பெருந்தகைமையுடன் அரசனாகிய தானாம் வண்ணம் செய்து போற்றுமாறு போல, நிலை பெற்ற உயிர் தன் நிலையினின்று வேறுபட்டு நெருங்கிய ஐம்பொறியாகிய வேடருடைய சுழலில் பட்டு அறிவினை இழந்து தன்னை அறியாமையே அன்றி தலைவனையும் அறியாது வருந்துவதை அறிந்து அவ்வுயிர் செய்த கெடாத தவ முதிர்ச்சியால் இறங்கி நித்த முத்த சுத்த சித்து எனப்படும் தலைவனாகிய அவ்வீசன் குரு வடிவம் கொண்டு எழுந்தருளி வந்து தன்னையும் தலைவனையும் அறியும் வண்ணம் உணர்த்தி அவ் ஐம்பொறியினின்று நீங்குதற்கு அதனோடு கூடும்படி செய்த மல வலியை கெடுத்து அதனின்றும் மீட்டு தன் வண்ணமாக்கி அவ்வுயிரை மலர்போடும் தன் திருவடி கீழ் வைத்து வாழ்விப்பன். இங்ஙனம் அறிவித்தல் ஈசனுக்குக் கடமை என்பதை விளக்க வேண்டி அரசகுமாரன் ஆவான் ஒருவனுக்கு அவன் தந்தை செய்யும் உதவியை எடுத்து காட்டினார். தூலமாகிய நட்சத்திரத்தை காட்டி அதன்பின் பக்கத்தே இருக்கும் சூக்ஷ்மமாகிய அருந்ததி நட்சத்திரத்தை காட்டும் முறை போல படிமுறையில் வைத்து உணர்த்தல் வேண்டுதல் மரபு ஆகலின் மும்மலச் சுழலில் பட்டு வருந்துதல் காட்சிக்கு விஷயம் ஆகாமையின் அதனை ஒழித்து காட்சிக்கு விஷயமாய் எளிதின் அறியப்படுவதாய ஐம்பொறிச் சுழலில் படுதலை இவ்விடத்துக் கூறினார். துணைவனையும் என்னும் உம்மை தன்னையேயன்றி என இறந்தது தழுவிற்று சிறப்பு எனினுமாம். மன்னும் அருள் என்பது இவ்விடத்தில் இறப்பில் தவத்தைக் குறித்தது. இறப்பில் தவமானது சரியை முதலிய சிவ புண்ணியங்கள். இவை சாலோகம் முதலிய பயனைத் தந்து அம்மட்டில் நில்லாது மேல் செலுத்தும் ஆதலின் இறப்பில் தவம் எனப்பட்டன. ஜோதிஷ்டோமம் முதலிய தவங்கள் தத்தம் பயனைத் தந்து அழிவு எய்தும் ஆகலின் அவை இறக்கும் தவம் எனப்படும். மன்னும் அருள் என்ற விடத்து மன்னும் அருளால் என மூன்றாம் வேற்றுமை உருபு விரித்து உரைக்க. அரசனாகிய உவமையில் என் மகன் நீ என்று எனக் கூறுதலால் பொருளாகிய சிவத்தினும் உணர்த்தி என்பது வருவிக்கப்பட்டது. தவத்தினில் உணர்த்த என்றார் முதல் நூல் ஆசிரியரும். இச்செய்யுள் முதல் நூல் எட்டாம் சூத்திரம் போல நான்கு கூற்றை உடையது. அவற்றுள் முதல் கூறு குருவாகி வந்து உணர்த்தி, இரண்டாம் கூறு மன்னும் அருளால் உணர்த்தி, மூன்றாம் கூறு மன்னவன் தன் பேணுமாப்போல துன்னிய ஐம்புலர் வேடர் சுழலில் பட்டு துணைவனையும் அறியாது துயருறும் தொல்லுயிர், நான்காம் கூறு அவரின் நீக்கி மலமகற்றி தானாகி மலரடிக்கீழ் வைப்பன் என்பது. முதல் கூற்றிலும் இரண்டாம் கூற்றிலும் உணர்த்தி என்பது வருவிக்கப்பட்டது. ஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலிலிருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய ஸ்ரீ மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவகோட்டை சைவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த போதகருமாகிய தூத்துக்குடி பொ. முத்தையா பிள்ளை எழுதிய பொழிப்புரை அதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.